அடிக்கிற வெயிலுக்கு இந்த சூப்பரான தேங்காய் பால் ரசம் வச்சு சாப்பிட்டு பாருங்கள். 2 தட்டு சாப்பாடு இருந்தாலும் அசால்ட்டாக உள்ளே இறங்கும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் உடம்பு சூட்டை குறைக்க ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். ஒன்றுமே இல்லைங்க, சிம்பிளான ஒரு உருளைக்கிழங்கு ஃப்ரையை வச்சு கூட சாப்பிட்லாம். சரி, ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு அதில் 1/4 ஸ்பூன் அளவுக்கு கடுகு, 2 காஞ்ச மிளகா உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி கொஞ்சமாக வெந்தயம், அது கூட தோல் உரிக்காமல் இடித்து வச்சுருக்கிற ஒரு 4 பல் பூண்டு, இது எல்லாத்தையுமே சேர்த்து லைட்டாக ரோஸ்ட் பண்ணி விட்டுக்கோங்க. இது ரோஸ்ட் ஆனதுக்கப்புறமா கொஞ்சோண்டு தாளிப்புக்கு கருவேப்பிலை, தேவையான அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்து இது ஹீட் ஆன உடனே தேங்காய் பால், இது வந்து ரெண்டாவதாக எடுத்து வச்ச தேங்காய் பால் ஃபஸ்ட் நாள் அரைச்சி கட்டியாக அதை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இந்த பாலை ஃபுல்லாக சேர்த்ததுக்கப்புறமா ஃப்ளேமை இதுக்கப்புறம் ஹையில் வைக்க வேணாம், நீங்கள் சிம்மிலே வச்சு நல்லா கொதி விடுங்க. தேவையான அளவுக்கு உப்பு, இது கூட வந்து உப்பு சேர்த்துக்கோங்க உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி. இப்போ வந்து நல்லாவே கொதிச்சு விட ஆரம்பிச்சிருக்கு. நல்லாவே கொதிக்கட்டும். ஃப்ளேமை வந்து சிம்லேயே வச்சுக்கோங்க. இந்த தேங்காய் பால் ரசம் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இதில் ஒரு கோர் அளவுக்கு புளி நான் சேர்த்துருக்கிறேன். புளி சேர்க்கும் போது உங்களுக்கு ஈவினிங் வரைக்கும் கெட்டு போகாது, மார்னிங் செஞ்சாலும் ரொம்பவே டேஸ்ட் நல்லாயிருக்கும். நீங்கள் லஞ்ச் பாக்ஸுக்கு கொடுத்து அனுப்புறதுக்கு கூட இது பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்குங்க. நல்லா இந்த அளவுக்கு கொதி வந்ததுக்கு அப்புறமா நம்ம ஃபஸ்ட்டு எடுத்து வச்சுருக்கிற தேங்காய் பால் இருக்குது இல்லைங்களா, அதை எடுத்து இதோடு சேர்த்து ஒரு 2 நிமிஷத்துலேயே ஆஃப் பண்ணிடுங்க. மல்லி இலையை மலைச்சாரல் மாதிரி தூவி இறக்குனீங்கன்னா சூப்பரான தேங்காய் பால் ரசம் ரெடி. கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். உருளைக்கிழங்கு வறுவல் ரெசிபி கூட என் சேனலில் இருக்குது, அதே மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.